அன்பரசி விஸ்வாசியர்களே, இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மொத்த குடும்பமும் ஒன்றா ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம பத்மாக்கு வந்து அது அன்பரசி தான் வந்து சந்திரசேகர் பொண்ணுன்னு அதிர்ச்சியாகி நொறுங்கி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணால் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து தாலியை எடுத்து கட்டலான்ட்டு வேறு வழியே இல்லாமல் வந்து நம்ம சந்திரசேகர் வந்து கட்டலான்ட்டு சிவகாமிக்கு போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக நம்ம வந்து சாமியார் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு நிப்பாட்டுறீங்க அப்படின்னு செம்ம கோவத்தில் இருக்காங்க சிவகாமி. என்ன நினச்சிக்கிட்டு நிப்பாட்டுறீங்க, அதான் ஐயர் நல்ல நேரம் பார்த்து தானே கொடுக்குறாங்க அப்படின்னோடனே, இன்னும் நல்ல நேரம் வரல, இன்னும் ஒரு 10 நிமிஷம் பொறுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஐயருக்கு தாலி கட்டுறதுக்கு வந்து அது கூட தெரியாமல் தான் கட்ட சொன்னாங்களா, நீங்கள் வேணும்ட்டே எங்களை வந்து நிப்பாட்டுறீங்க, ஏமா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு சொன்னதே நான் தான் உனக்கு, நீ வந்து என்ன நம்ப மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் சொல்கிறாங்க, அவர் சாமியார் சொன்னால் எதுவாக இருந்தாலும் சரியாக தான் இருக்கும், கொஞ்சம் நேரம் பொறுங்க, ஒன்றும் அவசரப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஆனதாகி போச்சு, இன்னொரு 10 நிமிஷம் தான் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. அந்த 10 நிமிஷம் முடிஞ்சிருது சிவகாமி. அதுக்கப்புறமேட்டுக்கு தாலி கட்ட வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, சரின்ட்டு தாலி கட்டலான்ட்டு மறுபடியும் வேறு வழி இல்லை கடவுளே எப்படியா நிப்பாட்டுங்க அப்படின்னா, சாமியாராலையும் இதுக்கு மேலே தடுக்க முடியாது, விதி விட்ட வழியே அப்படின்ட்டு கண்ணை மூடிக்கிட்டு சாமியை வேண்டிகிட்டு இருக்காங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நிற்கிது. வந்து நின்னோன்னே என்ன ஆம்புலன்ஸ் சத்தம் வருது அப்படின்னு சொன்னோன்னே, செம மாசாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அன்பரசி கீழே இறங்குறாங்க. என்னென்னா என்ன ஆம்புலன்ஸ்லேருந்து வந்து ரிஷி கூட வந்து இவ இறங்குறா அப்படின்னோடனே யாருக்கும் சிவகாமிலேருந்து யாருக்கும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அம்மா வாமா அப்படின்னு சொன்னோன்னே, இவ யார் அம்மா ஒன்று கூப்பிட்றா கையை கூப்பிட்றாங்கன்னு பார்த்தா கஸ்தூரி வந்து செம மாதம் செம கோவத்தில் வந்து இறங்குறாங்க. அன்பரசி கையை பிடிச்சிட்டு கோயிலுக்குள்ளே செம மாதம் வேகமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ரிஷி கூட வந்து அம்மா எதுக்கு இவன் வர்றான், அம்மா வந்துட்டு அம்மு வந்துட்டா பாருமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மாலையை கழட்டி போட்டுட்டு தாலியை கீழே போட்டுட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டாப்புல. ஏன் எந்திரிக்கிறீங்க உட்காருங்க மணமேடையில் அப்படின்னு சொன்னோன்னா, அவளே வந்துட்டா உனக்கு என்ன மரியாதை வந்துட்டு டக்குன்னு வந்துட்டாங்க. வந்தோன்னே வந்து பார்த்துட்டு செம்மையாக அழுகுறாங்க. ஆமாம் இந்த மங்கா எதுக்கு இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னு தெரியாமல் அவங்களும் மங்கா முன்னாடியே கெத்தாக வந்து நிற்கிறாங்க நம்ம கஸ்தூரி. அதை பார்த்துட்டு அம்மு அப்படின்னோடனே, இவங்க மல்லிகா தானே அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் வீட்டில் வேலைக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னோடனே, என்னது வேலைக்காரங்களா, அம்மா கொஞ்சம் நேரம் என்ன நடக்குதுன்னு பேசாமல் இருன்னு விஸ்வா வந்து சொல்கிறாங்க. உனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியெல்லாம் காத்திருக்கு அப்படின்னோடனே, அது விஷயம் தெரியிறப்ப வந்து நீ எப்படி ரியாக்ட் பண்ணுறேங்கிறத நான் பார்க்க ஆசையாக இருக்கேன் அப்படின்னு. டேய் என்ன நடக்குது சொல்கிறானே, ஆனதாயிடுச்சு, இன்னும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணு, உனக்கே எல்லா விஷயமும் புரியும் அப்படின்னோடனே ஜானகி வந்து பார்த்துட்டு, எத்தனை வருஷமாக 20 வருஷமாக உன்னை தேடிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, நீ இப்படி வந்து கடைசி நேரத்தில் வந்து வராமல் விட்டுருவியோன்னு நான் ரொம்ப பதட்டப்பட்டு போயிட்டேன் அப்படின்னோடனே, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னோடனே, என்ன அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னோடனே, ஆமாம் இப்போ வந்து அன்பரசி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அவசரப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவங்க இல்லை இவங்க வந்து மல்லிகா எங்கள் வீட்டில் வேலைக்காரங்களாக இருந்தவங்க அப்படின்னு சொன்னோன்னே, யார் வேலைக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவ வந்து என்னோட மூத்த மருமக தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, எனது மூத்த மருமக கஸ்தூரியா, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு, அம்மா கொஞ்ச நேரம் பொறு, இன்னொரு அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நம்ம பேத்தி எங்கம்மா, அவளை காணுமேன்னு நான் தவியாக தவிச்சிக்கிட்டு இருக்கேன் பார்க்கணுன்னு, நீ மட்டும் வந்திருக்கியே அப்படின்னோடனே, நான் யார் கையை பிடிச்சிருக்கேன்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னோடனே, அன்பரசி கையை, இதுதான் தெரிஞ்ச விஷயமா, எனக்கும் அவருக்கும் பிறந்த உங்கள் பேத்தி இவ தான் அன்பரசி சந்திரசேகர் அப்படின்னோடனே பத்மா தலையில் தூக்கி வாரி போடுது. தலையில் இடி விழுந்த மாதிரி தலையில் கையை வச்சுட்டு ஐயோன்னு வாயில் வச்சு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம கஸ்தூரி வந்து சந்தோஷத்தில் தாங்க முடியாமல் இருக்காங்க. அதனால் வந்து என்னம்மா இப்படி பண்ணிட்டு எத்தனை வருஷமாக உனக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு பாட்டி கேட்டோன்னே, எனக்கு முன்னாடியே தெரியும், அம்மா சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டாங்க பாட்டி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அன்பரசி சொல்லிகிட்டு இருக்கப்ப கஸ்தூரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மொத்த சொத்துக்கும் அதிபதி வந்து என் பொண்ணு வந்துட்டா, இனிமே யாராலையும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே வந்து விஸ்வாவோட அம்மா வந்து பத்மாவால் ஒன்றுமே பேச முடியாது. ஐயோ சொத்து போச்சே, இவளை போய் இவ்வளோ திமிரா பேசியிருந்தா, இன்னும் ஒரு நாள் டைம் கொடுத்துருந்தா இப்போ வந்து இவ என்னென்னலாம் பேச போகிறாளோ அப்படின்னு அவங்களுக்கு ஒன்றும் கையும் ஓடலை காலும் ஓடலை. இந்த பக்கம் மங்கா வந்து அட கடவுளே, இவளை போய் வந்து நம்ம விட்டுட்டோமே, நம்ம புருஷனை நம்பினது வேஸ்ட்டாக போச்சு, ராஜவேலை தேவையில்லாமல் இவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறோமே, இப்போ எப்படி இதை வந்து சொத்து வேற கையை விட்டு போக போகுதே, இதை தடுத்தாகணும் அப்படின்னு சொன்னோன்னா அனன்யாவுக்கு வந்து இன்னும் கடுப்பாகுது. இந்த சொத்துல வந்து மொத்த சொத்துக்கும் அதிபதி இவ தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு, ஆமாம் எப்படிம்மா இவங்க மட்டுக்கு இஷ்டத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் ஃபோன் பண்ணப்பயே எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, நீ ஃபோனே எடுத்துருக்கலாம்ல, எடுக்காமல் விட்டதுனால தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு பாட்டி அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நீ சொல்லு, ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்திருக்கலாம்ல, ஃபோன் எடுக்கலன்னா. ஆமாம் நான் ட்ராக்கில் ஓடுவேனா இல்லை உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேனா அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. அன்பரசி வந்து ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க நம்ம சந்திரசேகரை. கட்டி பிடிச்சிட்டு அப்பா அப்படின்னு கத்துறாங்க. நீ அழாதம்மா, நம்ம வந்து சந்தோஷமாக உனக்கும் விஷயம் தெரிஞ்சு எனக்கும் விஷயம் தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் சொல்ல முடியாமல் தவிச்ச தவிப்பு இருக்குல்ல, அது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை அப்படின்னு. ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ஆரம்பத்தில் வந்து நான் வந்து இவங்க அம்மாவை காப்பாற்றுறதுக்காக வந்து ராஜவேலு கடத்திட்டப்பில் அவர்கிட்டேருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் வந்து அடிபட்டுருச்சு. அடிபட்டோன்னே எனக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாத லெவலுக்கு ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ரிஷி தான் வந்து என்னை காப்பாற்றினாங்க அப்படின்னோடனே, ரொம்ப thanks ரிஷி, என் குடும்பத்தை வந்து ஒன்றா சேர்த்து வச்சதுக்கு நான் லைஃப் லாங் மறக்க மாட்டேன் அப்படின்னோடனே, இதெல்லாம் என் விடுங்க சார் என்னோட கடமை அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோடு.